அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மா கோயிலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இப்போ எதுக்கு இந்த பதிவுன்னா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அம்மாவும் நல்லா இருக்கேன். இப்போ இந்த பதிவு எதுக்குன்னா, அஷ்டபந்தனம் கேட்டு நிறைய பேர் கால் பண்ணிகிட்ருக்கிறீங்க. நம்ம கோயில் நம்பருக்கு கால் பண்ணி அம்மா எனக்கு அஷ்டபந்தனம் வேணுன்றதை முன்பதிவு செய்யுங்க, அம்மா என்னென்னத்துக்கு அஷ்டபந்தனம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருக்கீங்க. அம்மா நம்ம எவ்வளோ சம்பாரித்தாலும் கஷ்டப்பட்டு நம்ம ஏதோ ஒரு வியாபாரத்துறையில் போய் கஷ்டப்பட்டு ஒரு கடையை வச்சு அந்த கடையில் வசீகர சக்தி இல்லை, ஜன வசியம் இல்லை, தன வசியம் இல்லை. அதனால் வந்து என் கடை வச்ச மாதிரியே இருக்கம்மா, நான் கடன் வாங்கி கடை வச்சுருக்கிறேன், என்னால் அந்த கடன்லேருந்து மீள முடியல, வருமானம் இல்லைம்மா, அதுக்கு ஏதாவது பண்ணி கொடுன்னு நிறைய அன்பர்கள் கேட்டிருக்கீங்க. அதுக்காக அஷ்டபந்தனன்ற ஒன்று இப்போ நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதை வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கேட்குறவங்க நம்ம கோயில் நம்பருக்கு ஃபோன் பண்ணி முன்பதிவு செய்யுங்க. அமாவாசை அன்னைக்கு கொடுக்கப்படும். அப்புறம் வந்து எது எதுக்குமா இந்த அஷ்டபந்தனம் கொடுக்குறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. லக்ஷ்மி கடாட்சத்துக்கு, குபேர வாசம் செய்யறதுக்கு, நம்ம இருக்கிற இடத்துல நம்ம வியாபார ஸ்தலத்தில் வந்து ஜன வசியமும் தன வசியமும் பெருகிறதுக்காகவும் நம்ம அஷ்டபந்தனம் கொடுத்துட்ருக்குறோம். அதை வாங்கி நீங்கள் கடையில் வச்சு நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் பூஜை வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எதிர்கடையில் என்ன ஜனம் இருக்கோ அந்த கடை நம்ம கடைக்கும் வந்து ஜன வசியம் ஏற்படும். நம்ம அம்மா ஸ்ரீ வேட்டக்காளி அம்மா உரு கொடுத்து நம்ம அந்த அஷ்டபந்தனத்தை கொடுத்துட்ருக்கோம். ஓ வேணுன்றவங்க, கடை வச்சுருக்கிறவங்க, வியாபார ஸ்தலத்தில் இருக்கிறவங்க, எந்த வியாபாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிறவங்க வேணும்னா முன்பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு கொடுக்குறோம். அப்புறம் வந்து எது எதுக்குன்னு கேட்கும்போது அம்மா வந்து எங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒரு செய்வினை மாதிரி இருக்குமா, எங்களால் சரியான தூக்கம் இல்லை, வீட்டில் குழந்தைங்க அலறி அலறி அழுகுதுமா அப்படின்னு எத்தனையோ பேர் எனக்கு கால் பண்ணி பேசுகிறீங்க. அவங்களுக்காக வந்து நம்ம அங்காள அம்மா உரு கொடுத்து அஷ்டபந்தனம் போட்டு வச்சுருக்கோம். அவங்களும் வாங்கி பயன்பெறுங்க. எல்லா சகல விஷயத்துங்களுக்கும் அஷ்டபந்தனம் குடுவை எல்லாம் நம்ம ஆலயத்தில் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க நம்ம கோயில் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து நம்ம ஆலயத்தில் வந்து எத்தனையோ பேருக்கு நம் தாய் வேட்டக்காளியம்மா அவளே பெண் குழந்தையாக பிறந்திருக்கிறா, புரியுதா? அது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு குழந்தை இல்லையாம்மா, பத்து வருஷம் குழந்தை இல்லைம்மா, எனக்கு பன்னெண்டு வருஷம் குழந்தை இல்லை, எல்லா கோயிலும் போயிட்டோம், ஆனால் எதுவுமே எங்களுக்கு அனுகிரகம் அம்மா பண்ணலைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளுடைய ஆலயத்துக்கு வாங்க. அம்மாவுடைய அனுகிரகம் முழுசாக கிடைக்கும். நம்ம வந்து மருந்தும் கொடுக்குறோம். அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டு தொண்ணூறு நாள் அம்மா குழந்தை பாக்கியம் கொடுக்குறாங்க. இது கம்பல்சரியாக கொடுத்துருக்கிறவங்க சாட்சியாக வருவாங்க. நம்ம மயான கொள்ளைக்கு எல்லாம் சாட்சியாக வருவாங்க. நீங்களும் பார்ப்பீங்க. நம்பி கொடுக்குற மருந்தை சாப்பிட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா எண்ணி தொண்ணூறு நாளில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு.
அப்புறம் வந்து பேய் பிசாசு எல்லாத்துலேயும் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க வந்து நம்ம ஆலயத்துக்கு வந்து அம்மா மா அமாவாசை தோறும் ஒரு அமாவாசை வந்து தங்கியிருந்து அதுக்கான பிரார்த்தனைகளை செஞ்சுட்டு போகும்போது அம்மா வந்து தீர்த்து கொடுக்குறாங்க. மலையனூரில் என்ன சக்தியோடு இருக்கிறாளோ அதே சக்தியோடு தான் அம்மா இங்கேயும் இருக்கிறா. அங்காள பரமேஸ்வரி அங்கம் ஆள்பவள் நம்ம அங்காள பரமேஸ்வரி. நம்ம அங்கத்தில் உள்ள வியாதிகளை தீர்த்து கொடுத்து அவளை வந்து பரிபூர்ணமாக நீங்கள் நம்பணும். அறமனதோட கடவுள்கிட்ட போய் எதை கேட்டாலும் கிடைக்காது. தாயே நீயே கதி, உன்னையே சரணடைந்தேன், என் உயிரும் உடலும் உனக்கே சொந்தம்னு சொல்லி அம்மாளுக்கு நீங்கள் ஒப்படைங்க. உங்களுடைய பிரச்சனைகளை அம்மா பார்த்துக்குவாங்க. அமாவாசை இரவில் வந்து இங்கே தங்கி அவளுடைய பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். உடலில் உள்ள பிணி பீடைகள் விலகும், பேய் பிசாசுகள் ஒழிஞ்சிக்கிடும், எல்லாமே விட்டு விலகும். அம்மா வந்து தரிசனம் பண்ணுங்க. அம்மா கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரம் கேட்டபடி நடக்கும். அப்புறம் மற்றும் பில சில விஷயங்களுக்காகவும் நம்ம இங்கே கொடுத்துட்ருக்குறோம். ஏதாவது வேணுன்றவங்கள எங்களுக்கு முன்பதிவு செய்யணுன்னா ஃபோன் பண்ணி முன்பதிவு செய்யுங்க. அனைத்து பிரச்சனைகளுக்கும் இங்கே தீர்வு உண்டு. இங்கே வந்து நம்ம வேட்டக்காளி அம்மா கூட அஞ்சு பஞ்சபூதங்களாக அங்காள பரமேஸ்வரி, வேட்டக்காளி அம்மன், வனபத்ரகாளி, வெட்காளி அம்மன், நாகாலம்மா, முனீஸ்வர சாமி, காட்டேரி அம்மா, அப்புறம் தோஷத்துங்களாக ராகு கேது, விநாயகமூர்த்தி எல்லாரும் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த ஆலயத்தில் நாங்கள் தீர்த்து கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி முன்பதிவு செய்யுங்க. அதுக்கானதை நாங்கள் அமாவாசை தோறும் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணுன்றவங்க முன்பதிவு பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை அம்மாவுக்கு அந்த பூஜையில் பூஜையை எடுத்து போடுறேன் வீடியோவில். எல்லோரும் பார்த்து அம்மாவை தரிசனம் பண்ணிக்கோங்க. வர முடியாத நண்பர்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்து அம்மாவை வணங்கிக்கோங்க. நீங்கள் கேட்குற வரமும் உங்களுடைய அவளுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்னைய ஒரு மூணு அமாவாசை இந்த கோயிலுக்கு நீங்கள் தொடர்ந்து வரும்போது உங்கள் உடம்புல இருக்கிற நோய் நொடி பிணி பீடை பேய் பிசாசு எல்லாமே விலகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அம்மாளுடைய அனுகிரகம் முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். தாய் வந்து மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக செவி சாட்சி இருக்கிற நேரம் அமாவாசை அன்று. அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய குறைகளை சொன்னீங்கன்னா அம்மா வந்து செவி சாட்சி கேட்டு உங்களுக்கான வரங்களை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸ்ரீ வேட்டக்காளி அம்மாவை நம்புங்க. அவளை இறைவ இறை சக்தியோடு இருக்கிற மனுஷங்களை யாரையும் கைவிட மாட்டா அம்மா. தாயே நீயே துணை, நான் நீயே சரணாகதின்னு சொல்லி இருக்கிறவங்கள அம்மா கைவிட மாட்டா. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.